வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், முதியோர் கொடுப்பனவு அதிகரிப்பு. பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி, முல்லைத்தீவு போலீஸ் உத்தியோகஸ்தர் நையப்புடைப்பு. பானின் விலை குறைப்பு. மின்தடைக்கான காரணத்தை வெளியிட்ட இலங்கை மின்சார சபை. கோதுமை மாவிலையை 25 ரூபாவினால் குறைக்க கோரிக்கை. யாழில் நேர்ந்த துயரம், கிணற்றில் விழுந்து 3 வயது குழந்தையும் தாய் மாமனும் பலி. வீதியை கடக்கச் சென்ற பாடசாலை மாணவர்கள் மீது மோதிய லொரி. கனடாவில் பரபரப்பு சம்பவம், தலைகீழாக கவிழ்ந்து பயணிகள் விமானம் விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். கனடா டொராண்டோ விமான நிலையத்தில் விமானம் ஒன்று தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:15 மணியளவில் கனடா டொராண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விமானத்தில் 80 பேர் பயணம் செய்ததாகவும் விபத்தில் 15 பேர் வரை காயமடைந்துள்ளதோடு 3 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானம் தரையிறங்கும் பொழுது விபத்துக்குள்ளாகி தலைகீழாக புரண்டதுடன் விமானம் தீப்பிடித்து உள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தை அடுத்து 2 ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலைய பகுதிகளில் பலத்த காற்று வீசியதாகவும் கடுமையான பனிப்பொழிவு நிலைமை காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் விபத்தின் போது விமானத்தில் 80 பேர் இருந்ததை மத்திய போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் உறுதிப்படுத்தியுள்ளார். மின்னியாபோலிஸிலிருந்து டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் 4819 விமான நிலையத்தில் நடந்த விபத்து சம்பவத்தை நான் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறேன். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாரும் உயிரிழக்கவில்லை. பயணிகள் நாங்கள் கவனித்து வருகிறோம் என அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த வாரம் கனடாவில் புயல் காரணமாக வார இறுதி விமானங்கள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வீதியை கடக்கச் சென்ற 2 பாடசாலை மாணவர்கள் மீது லொரியொன்று மோதியதில் மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வத்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி மற்றும் சகோதரர் ஆவார். காயமடைந்த இருவரும் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக லொரியின் சாரதி வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியில் உள்ள திக்கிராய் குளத்தில் அருகில் உள்ள கிணற்றினுள் 3 வயது குழந்தையும் தாய்மாமனும் தவறுதலாக விழுந்து உயிரிழந்துள்ள துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்றைய தினம் இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, முல்லைத்தீவு விஸ்வமடு ரெட்வனா பகுதியைச் சேர்ந்த தனுசன் என்ற 3 வயது ஆண் குழந்தையும் கல்லூரி வீதி வட்டு தெற்கு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெருமாள் மஹிந்தன் என்ற தாய்மாமனுமே உயிரிழந்தனர். கிணற்றினுள் குழந்தை மிதந்து கிடப்பதை அவதானித்தவர்கள் குழந்தையை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். இருப்பினும் குழந்தை உயிரிழந்தது. சம்பவத்தை அறிந்து குறித்த பகுதிக்கு சென்ற போலீசார் குழந்தையின் மாமனை மீட்டு முதலுதவி அளித்த போதும் அவர் உயிரிழந்துள்ளார். பின்னர் 2 சடலங்களும் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவினால் குறைத்தது போதுமானதல்ல. இவ்விலை குறைப்பு மூலம் வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என வெதுப்பக உரிமையாளர்கள் சங்க தலைவர் NK Jayawardena தெரிவித்துள்ளார். இன்று முதல் அமுலாகும் வகையில் பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவினால் குறைத்துள்ளன. வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த விலை குறைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரீமா மற்றும் செரண்டிப் ஆகிய மா ஆலை நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கோதுமை மா கிலோ ஒன்று சந்தைகளில் தற்போது 175 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. 10 ரூபாய் விலை குறைப்பு மூலம் வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது. பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க வேண்டுமானால் கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 25 ரூபாவினால் குறைவடைய வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். கடந்த பிப்ரவரி 9ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கான காரணத்தை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. மின்தடை குறித்த விசாரணையை தொடர்ந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்ட இலங்கை மின்சார சபை மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாகவே இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளது. எனவே மீண்டும் இவ்வாறான நிலை ஏற்படுவதை தடுக்க குறுகிய மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஒரு ராத்தல் பானின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் இணங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையை முன்வைத்து வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதியோர் கொடுப்பனவும் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அத்தோடு சிறுநீரக நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்த உதவித்தொகை 7500 முதல் 10,000 உயர்த்தப்படும் என்றும் முதியோர் கொடுப்பனவு 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மதுபோதையில் சிவில் உடையில் அத்துமீறி நுழைந்து பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி செய்த நிலையில் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் மதுபோதையில் முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது அங்கிருந்தவர்களால் நையப்புடைக்கப்பட்டுள்ளார். பாடசாலை விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை 3 மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிர்ந்து போன மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். அத்தோடு இச்சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள பெற்றோர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், முதியோர் கொடுப்பனவு அதிகரிப்பு. பாடசாலை மாணவிகளிடம் தவறாக நடக்க முயற்சி, முல்லைத்தீவு போலீஸ் உத்தியோகத்தர் நையப்புடைப்பு. பானின் விலை குறைப்பு. மின்தடைக்கான காரணத்தை வெளியிட்ட இலங்கை மின்சார சபை. கோதுமை மா விலையை 25 ரூபாவினால் குறைக்க கோரிக்கை. யாழில் நேர்ந்த துயரம், கிணற்றில் விழுந்து 3 வயது குழந்தையும் தாய் மாமனும் பலி. வீதியை கடக்கச் சென்ற பாடசாலை மாணவர்கள் மீது மோதிய லொரி. கனடாவில் பரபரப்பு சம்பவம், தலைகீழாக கவிழ்ந்து பயணிகள் விமானம் விபத்து.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.